அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல மகர ராசி அன்பர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் எப்படி இருக்க போகுது இந்த முப்பத்தோரு நாட்கள்ல உங்க வாழ்க்கையில என்ன மாதிரியான மாற்றங்கள் திருப்பங்கள் திருப்பு முனைகள் எல்லாம் நடக்க போது கிரகநிலைகள் என்னென்ன மாதிரியான தாக்கத்தை உங்க வாழ்க்கையில ஏற்படுத்த போதுங்கிறத இந்த பதிவுல தெளிவாவும் விரிவாவும் பார்க்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க வாங்க வீடியோக்குள்ள போலாம் வீடியோல சொல்லியிருக்க பலன்கள் ஆண் பெண் இருபாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் இந்த மாதத்துல நிலைகளின் சஞ்சாரங்களை பொறுத்த வரைக்கும் சூரியன் மாத துவக்கத்துல ராசியில சஞ்சாரம் செய்கிறார் இங்க சுக்கரனும் செவ்வாயும் இணைந்த நிலையில இருக்காங்க ஆட்சி பெற்ற செவ்வாயோட இணைந்து சூரியன் சஞ்சாரம் செய்கிறார் டிசம்பர் பதினைந்தாம் தேதி அன்னைக்கு சூரியன் பெயர்ச்சியாகி தனுசு மனையில சஞ்சாரம் செய்வார் அடுத்து செவ்வாயை பொறுத்த வரைக்கும் மாத துவக்கத்துல தன்னுடைய ஆட்சி வீடான விருச்சகத்தில் ஆட்சி பலம் பெற்ற நிலையில சஞ்சாரம் செய்வார் டிசம்பர் ஏழாம் தேதி முதல் தனுசு மனையில சஞ்சாரம் செய்வார் புதன் பொறுத்த வரைக்கும் மாத துவக்கத்துல துலாம் ராசியிலையும் டிசம்பர் ஆறாம் தேதியிலிருந்து விருச்சக ராசியிலையும் டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதியில இருந்து தனுசு மனையிலையும் சஞ்சாரம் செய்வார் குரு பகவான பொறுத்த வரைக்கும் கடகராசில மாத துவக்கத்துல உச்சபலம் பெற்ற நிலையில வக்கரமா சஞ்சாரம் இருக்கார் ஆனா டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி குரு பகவான் பின்னோக்கி நகர்ந்து மிதுன ராசியில வக்கரகதியில சஞ்சாரம் செய்ய போறார் சுக்கர பகவான பொறுத்த வரைக்கும் மாத துவக்கத்துல ராசியில சஞ்சாரம் செய்வார் டிசம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதியிலிருந்து தனுசு மனையில சஞ்சாரம் செய்வார் சனி பகவான் மீன ராசியிலையும் ராகுபகவான் கும்பராசியிலையும் கேது பகவான் சிம்ம ராசியிலையும் சஞ்சாரம் செய்யறாங்க மகர ராசிய பொறுத்த வரைக்கும் உத்ராடம் இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் திருவோணம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் அவிட்டம் ஒன்று இரண்டாம் பாதத்தை உள்ளடக்கியது மகர ராசி மகர ராசிக்கு அதிபதி சனி பகவான் மகர ராசி என்பர்களுக்கு இந்த டிசம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம ராசி அதிபதி பலமாறார் மூன்றாம் இடத்துல நார்மல் மோட்ல வக்ர நிவர்த்தியாகி சனி பகவான் இது சிறப்பான அமைப்பு மைண்ட் ரிலாக்ஸா இருக்கும் ஃப்ரெஷ் இருப்பீங்க புதுசா ஒரு விஷயங்களை செய்யறதுக்கு ரெடியா இருப்பீங்க புதிய முயற்சிகளுக்கு வெற்றியை கொடுக்கும் புதிய மாற்றங்கள் செய்யறது புதுசா முடிவெடுக்கிறது இது எல்லாமே சிறப்பு நிறைய பேருக்கு இடமாற்றம் ஏற்படும் வீடு மாற்றம் பண்றது ஊர் மாற்றம் பண்றது இடமாற்றம் பண்றது இந்த மாதிரி இடமாற்றங்கள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சிறப்ப கொடுக்கும் குடும்பம் சார்ந்த வகையில இருந்த குழப்பம் கலக்கம் பிரபுள் இது எல்லாமே சரியாகும் குடும்ப பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் சில நுணுக்கமான விஷயங்களை கண்டுபிடிப்புங்க குடும்பம் சம்மந்தமாக என்ன பண்ணா இந்த பிரச்சனையை கிளியர் பண்ணலாம் என்ன பண்ணா இது சரியாகும் அந்த நுணுக்கத்தை கண்டுபிடிச்சி செயல்படுத்தி சிறப்பான வெற்றி காண்பீங்க உங்கள் பேச்சுவார்த்தையில இருந்த தடுமாற்றங்கள் எல்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு குறையும் இருந்தாலும் வாக்குஸ்தானமான இரண்டாம் பாவகத்தில் ராகு இருக்கிறதுனால யாருக்கும் வாக்கு கொடுக்க கூடாது பேசும் வார்த்தைகளில் கவனம் நிதானம் தேவைப்படும் முடிஞ்ச வரைக்கும் மகர ராசி என்பர்கள் இந்த காலகட்டத்தில் பேச்சை குறைச்சிக்கணும் ஏன்னா லாஸ்ட் மூன்று மாதங்கள்ல நிறைய அனுபவ பாடங்களை நமக்கு கொடுத்திருக்கும் பேச்சுனால என்ன ஞாபகத்துல வந்து போகணும் இந்த குரு பகவானுடைய பேச்சை குறைச்சி அமைதியா செயல்கள்ல ஈடுபடுவீங்க பேச்சுவார்த்தையில இருந்த ட்ரபிள் ப்ராப்ளம் எல்லாமே சரியாகும் குடும்பத்துல இருந்த சுமையான சூழல் நிவர்த்தியாகும் இளைய சகோதர வகையில இருந்த மனஸ்தாபங்கள் கருத்து வேறுபாடுகள் பாச போராட்டங்கள் இது எல்லாம் விலகி அவங்களோட நல்ல சுமூகமான சூழல் உண்டாகும் மூன்றாம் இடம் தைரிய வீரிய ஸ்தானத்துல உங்க ராசி அதிபதி இருக்கிறதுனால தைரிய வீரியம் அதிகரிக்கும் மன தைரியம் ஆட்டோமேட்டிக்கா பிறக்கும் எதுவா இருந்தாலும் நம்மளால முடியுங்கிற ஒரு உத்வேகத்தோட செயல்பட வைக்கும் ஒரு தெளிவு கிடைக்கும் புரிதல் இருக்கும் அடுத்து நம்ம என்ன பண்ணணும்ங்கிற ஒரு கிளியர் விஷனோட செயல்படுவீங்க அடுத்து ஏழாம் இடத்துல உச்சமான குரு வக்ரகதியில இருக்கார் மாத துவக்கத்துல வாழ்க்கை துணையோடைய உடல் ஆரோக்கியம் மன ஆரோக்கியம் எல்லாத்துலயும் கொஞ்சம் கூடுதல் அக்கறை எடுத்துக்கணும் திருமண முயற்சிகள் எடுக்கிறவங்களும் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்கிறது நல்லது ஆனா பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு எல்லாமே மாறும் நீங்க முன்கூட்டியே பிளான் பண்ணாலும் பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு கிளிக் ஆயிடும் பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு திருமண முயற்சிகள் எடுக்கிறவங்களுக்கு சீக்கிரமா சுப செய்திகள் கிடைக்கும் பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியம் மன ஆரோக்கியம் நிலை எல்லாத்துலயுமே சுமுகமான நிலை உண்டாகும் நட்பு வட்டாரம் நண்பர்கள் சார்ந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் நண்பர்களால ஒரு சில இழப்புகள் இருக்கலாம் நண்பர்களால ஒரு சில சுமையான அமைப்புகள் இருக்கலாம் ஆனா பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு நண்பர்களால ஏற்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் விலகி நண்பர்களால ஆதாயம் இல்லைனா கூட பிரச்சனைகளும் தொந்தரவுகளோ பெரிய அளவுல இருக்காது அடுத்து எட்டாம் இடத்துல கேது ஹெல்த் உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் அலட்சியமா இருக்காதீங்க கொஞ்சம் கவனம் எடுத்துக்கிறது நல்லது கழிவு நீக்க உறுப்புகள் பெண்களா இருந்தா கருப்பை சார்ந்த விஷயம் உங்க குடல் சம்மந்தப்பட்ட விஷயம் இதெல்லாம் ஏதாவது உபாதைகள் ஏற்படலாம் அதனால உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் அக்கறை எடுத்துக்கணும் அடுத்து தலை முகம் குறிப்பாக உங்கள் கண் காது இஎன்டி சம்மந்தமான பிரச்சனைகள் கூட ஒரு சிலருக்கு வரலாம் அதுலலாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்கிறது உங்களுக்கு நல்லது பதினோராம் இடம் இது கணுக்காலையும் ஆக்டிவேட் பண்ணுது சூரியன் சுக்கரன் செவ்வாய் இவங்கெல்லாம் பதினோராம் இடத்துல இருக்காங்க அதனால கால் பகுதி பாதம் சம்பந்தப்பட்ட விஷயம் கணுக்கால் பாதம் இந்த மாதிரி தொந்தரவுகள் வலிகள் ஏதாவது ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு ஒரு சிலருக்கு காயங்கள் கூட ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு இந்த மாதத்துல மற்ற விஷயங்களை கூட ஒத்தி வச்சிருங்க உடல் ஆரோக்கியத்துக்கு கூடுதல் அக்கறை எடுத்துக்கிட்டா பெரிய அளவில் தொந்தரவுகள் இல்லாமல் இந்த மாதத்தை நீங்கள் நகர்த்தலாம் ஏன்னா உடலும் உள்ளமும் தெளிவா இருந்தா போதும் மகரம் எப்படியும் உழைப்பால முன்னேறி மேல வந்துருவாங்க ஆனா ஹெல்த் வீக்கானா உழைக்க முடியாம போயிடும் உங்களுடைய வளர்ச்சியில தடை தாமதம் உண்டாகுங்கிறதுனால உடல் ஆரோக்கியத்துல மட்டும் அக்கறை எடுத்துக்கோங்க கடந்த காலகட்டங்கள்ல கோச்சாரம் கொஞ்சம் வீக்கா இருக்கிறதுனால உடல் ஆரோக்கியமும் மன ஆரோக்கியமும் கொஞ்சம் சரியில்லாத காரணத்தினாலதான் வளர்ச்சி முன்னேற்றம் கொஞ்சம் சுமாராக இருக்கு மகர ராசி அன்பர்களுக்கு கடந்த மூன்று மாதத்தை பொறுத்த வரைக்கும் மகர ராசி நினைக்கிறது ஒன்னா இருந்திருக்கும் நடக்கிறது ஒன்னா இருந்திருக்கும் பிளான் பண்ணிருப்பீங்க சூப்பரா ஆனா நடக்கிறது வேற மாதிரி இருந்திருக்கும் அக்கறை எடுத்துக்கிட்டாலே நிறைய முன்னேற்றங்களை நீங்க எதிர்பார்க்கலாம் இந்த டிசம்பர் மாதத்துல நீங்க யோசிக்கிறது நடக்கும் ஆனா உங்க ஹெல்த்ல கொஞ்சம் பாக்கியாதிபதி பத்தாம் இடத்துல இந்த அமைப்பு நல்ல அமைப்பு தான் அடுத்து தொழில் உத்தியோகம் பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் பத்தாம் இடத்துல புதன் தொழில் உத்தியோக ரீதியாக இருந்த பிரச்சனைகள் எல்லாம் இந்த காலகட்டத்தில் குறையும் சம்பள உயர்வு கிடைக்கும் தொழில் உத்தியோகத்துல ஒரு சிலருக்கு பொறுப்பு மாற்றம் இல்ல சம்பள உயர்வு இதெல்லாம் கிடைக்கும் அபாரமான வளர்ச்சி இந்த மாதத்துல தாராளமா இருக்கும் ப்ரமோஷன் எதிர்பார்க்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அவசியம் ப்ரமோஷன் கிடைக்கும் தொழில் உத்தியோகத்துல இடமாற்றம் நிகழும் ஆனால் சக ஊழியர்களோட கொஞ்சம் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் சக ஊழியர்கள் கிட்ட பேச்சில் நிதானத்தை கடைபிடிக்கிறது நல்லது உங்க மேலதிகாரிகள் கிட்டயும் விட்டு கொடுத்து செல்ல பாருங்க பேச்சல் நிதானத்தை கடைபிடிக்க பாருங்க வாக்குவாதங்களை தவிர்த்துக்க பாருங்க பிசினஸ் பண்றவங்க பெரிய அளவுல இன்வெஸ்ட்மென்ட் எதுவும் பண்ண வேண்டாம் பெருசா கடன் வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி லாக் ஆயிடாதீங்க சிறிய இன்வெஸ்ட்மென்ட் பண்ணி தாராளமா உங்க பிசினஸ் டெவலப்மெண்ட்கு நீங்க பிளான் பண்ணலாம் ஆறாம் இடம் ஆக்டிவா இருக்கிறதுனால கடன் சார்ந்த சிந்தனைகள் இந்த காலகட்டத்துல அதிகரிக்கும் கடன் தொந்தரவு ஒரு சிலருக்கு அதிகரிக்கும் கடன் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும் மற்றபடி நீங்க உங்க ரெகுலர் ரூட்டீனை நீங்க தாராளமா ஃபாலோ பண்ணலாம் ஹை ரிஸ்க் மட்டும் எடுக்க வேண்டாம் உங்க மனசு சொல்றபடி கேட்டு நடந்துக்கோங்க பெருசா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போறீங்க அப்படின்னா உங்க மனசு கொஞ்சம் சொல்லும் பார்த்து நிதானம் இது கொஞ்சம் ரிஸ்க் சொல்லும் அதை கேட்டு நடந்துக்கோங்க பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள்ல சுபவிரய செலவுகள் இருக்கும் பனிரெண்டாம் பாவகத்தை சுக்கரன் செவ்வாய் சூரியன் இந்த கிரகங்கள்லாம் பிறப்பாதையில ஆக்டிவேட் பண்றாங்க அதனால செலவுகள் சற்று கூடுதலாவே இருக்கும் பிள்ளைகளுக்கு தேவையான விஷயங்களை எல்லாம் இப்போ செலவு பண்ணி பண்ணுவீங்க பிள்ளைகளுக்கு சுபமாற்றம் சுபகாரியம் சார்ந்த விஷயத்துக்கும் இந்த காலகட்டம் சாதகமாக தான் இருக்கும் இல்ல பிள்ளைகளுடைய எதிர்காலத்துக்காக செலவு பண்ணுவீங்க தாயுடைய உடல் ஆரோக்கியத்துல சற்று கூடுதல் அக்கறை எடுத்துக்கணும் புதுசா மொபைல் வாங்குறது அடுத்து தாய் ஸ்தானாதிபதி செவ்வாய் பனிரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால இந்த மாதிரியான அமைப்புகளும் இந்த மாதத்தில் அதிகம் இருக்கும் ஆசைப்பட்ட விஷயங்களை இந்த மாதத்துல வாங்குவீங்க வீட்டுக்காக ஏதாவது மாற்றம் பண்றது வீட்டை ஆல்ட்ரேட் பண்றது அதுக்காக செலவு பண்றது வண்டி வாகனங்களுக்காக செலவு பண்றது அடுத்து உத்தியோகம் இல்லாதவங்களுக்கு இந்த மாதத்துல உத்தியோக வாய்ப்புகள் கிடைக்கும் இந்த மாதம் நீங்க முயற்சி பண்ணீங்கன்னா நிச்சயமா சுப செய்தி கிடைக்கும் நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் தான தர்மங்கள் பண்ணுவீங்க ஒன்பதாம் அதிபதி பத்தாம் இடத்துல இருக்கிறது தர்ம கர்மாதிபதி யோகம் தர்ம காரியங்கள்ல ஈடுபடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இந்த மாதத்துல கிடைக்கும் மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல சூரியன் புதன் இணைவு சிறப்பான அமைப்பு தான் ஒரு சிலருக்கு தாய் தந்தையோட இருக்க முடியாத நிலை இருக்கலாம் கல்விக்காகவோ வேலைக்காகவோ தொழில் வெளிநாடு வெளி மாநிலம் செல்ல வேண்டிய நிலை இருக்கலாம் தாய் தந்தையை விட்டு நிலை இருக்கலாம் கல்வி சார்ந்த வகையில சுபவரைய செலவுகள் இருக்கும் வித்யாஸ்தானாதிபதியான செவ்வாய் பகவான் பனிரெண்டாம் இடத்துல இருக்கார் மாணவ மாணவிகள் வெளியூர் வெளிநாடு வெளி மாநிலம் சென்று படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் கிடைச்சா அவசியம் பயன் பயன்படுத்திக்கோங்க மாணவ மாணவிகள் தெளிவா படிப்பீங்க படிப்புல ஆர்வம் பிறக்கும் குறிக்கோள நோக்கி பயணிப்பீங்க கவலை குழப்பத்திலிருந்து வெளிவருவீங்க தெளிவா முடிவெடுப்பீங்க தெளிவா படிப்பீங்க அடுத்த மாதத்துக்கு இப்பவே உங்க மைண்ட ரீசெட் பண்ணுவீங்க புதிய அத்தியாயத்துக்கு ஸ்டார்ட் ஆவீங்க அடுத்து வரக்கூடிய ஆண்டு அற்புதமான ஆண்டா நிச்சயமா உங்களுக்கு இருக்கும் சொல்லிருக்கூடிய பலன்கள் கோச்சார பலன்கள் இது வெறும் இருபது சதவீதம் தான் ஒர்க் பண்ணும் மீதி எண்பது சதவீதம் உங்க சுய ஜாதகத்துல ஜனன கால ஜாதகத்துல உங்களுக்கு என்ன தசா புத்தி நடக்குது தசாநாதனும் புத்திநாதனும் எங்க சஞ்சாரம் செய்யறாங்க என்ன மாதிரியான சாரம் வாங்கியிருக்காங்க இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பொறுத்து எண்பது சதவீதம் உங்க வாழ்க்கையில எல்லாமே நடக்கும் அதனால வீடியோல சொல்லி இருக்கிறது அப்படியே என் வாழ்க்கையில நடக்கும்னு நினைச்சு எதுவும் பயப்பட வேண்டாம் ஜாதகம் பாக்கிறதா இருந்தா வீடியோல ஜாதகம் பார்க்கன்னு கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்